ஒரு புது வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த விஷயத்தை முக்கியமாக எந்த டைம் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய டைம், முக்கியமாக கிரகப்பிரவேசம்னு சொன்னாவே வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் இருப்பது சுபமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஓகேங்களா? சூரிய உதயத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய டைம் தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னம், உங்களுடைய ALP லக்னம், உங்களுடைய ஏஆர்பின்னு சொல்லப்படுகின்ற உங்களுடைய அட்சய ராசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அட்சய ராசிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கணும் கண்டிப்பாக. முக்கியமாக அங்கே வந்து பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கு எந்த டைம் நல்ல டைம், ஏன்னா இன்றைக்கி பெண்கள் தான் மேக்சிமம் டைம் வீட்டில் இருப்பாங்க. ஆக்சுவலாக பெண்களுக்கு சாதகமான அவங்களுடைய நட்சத்திரங்களுக்கு சாதகமான டைம் எதுன்னு பார்க்கணும். அவங்களுடைய ALP லக்னம் என்ன போயிட்டுருக்கு, அட்சய ராசி என்ன போயிட்டுருக்கு, அதுக்கு சாதகமான நட்சத்திரங்கள் எது வருகிறதோ அந்த நட்சத்திரத்தில் குடி போகிறது நல்லது. இன்னொரு விஷயம் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சுக்கிர மூடம்னு சொல்லுவாங்க. மூடம்னு சொல்லும்போது குரு அஸ்தங்கமாக வருது, சூரியனுக்கு பக்கத்தில் குரு வரக்கூடிய தன்மை. அதே மாதிரி சுக்கிரனும் அதே மாதிரி அமைப்பு இருக்குமா? இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டும் கிரகப்பிரவேசம் பண்ணலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. அதே 8ஆம் இடத்துல குரு இருக்குது சார், பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அதே மாதிரி சுக்கிர பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார் சார், பண்ணலாமா? பண்ணக்கூடாது. 8, 12 சுத்தமாக இருக்க வேண்டும்னு சொல்லுவோம் நம்ம. இந்த டைமில் வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்து சுபிட்சம் நிறைந்ததாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். வளர்ச்சி நல்லா இருக்குமான்னா நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அந்த வீட்டுக்கு போன டைமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம்.